ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சந்திர தரிசனம் வந்து எந்த நேரத்தில் பண்ணணும், எப்படி வழிபாடு செய்யணும், மேலும் சந்திரன் பகவானை வழிபாடு செய்யும்போது எந்த மந்திரம் சொல்ல வேண்டும், எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் வந்து எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர தரிசனம் செய்வதால் வந்து ஆண்டியும் அரசனாகலாம் நிச்சயமாக. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற இந்த சந்திர தரிசனத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், செல்வம் வளம் பெருகும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பொதுவாகவே மாதம் மாதம் சந்திர தரிசனம் வரும். அதுவும் முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சந்திர தரிசனம் என்பது சகல பாவங்களையும் நீக்கி வாழ்க்கையில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையை வந்து மேல் தூக்கி விட்டு செல்வ செழிப்பாக இருக்க வைக்கும். சரி, அப்பேற்பட்ட சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை என்னைக்கு வருதுன்னு பார்க்கலாமா? நவம்பர் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றுதான் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். அதனால கண்டிப்பா இன்னைக்கு மாலை பொழுதில் வந்து சந்திர தரிசனம் செய்யுங்கள். குடும்பத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கும். நாம் வந்து இறைவனிடம் வந்து இந்த சந்திர தரிசனம் செய்யும் போது நாம் இறைவனிடம் வந்து யாசகம் கேட்டால் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து எதுவாக இருந்தாலும் வந்து நிறைவேறும். ஆனால் ஒன்று, உண்மையாகவும் நேர்மையாகவும் யாரையும் கஷ்டப்படுத்தாத வகையில் இருந்தால் வந்து நிச்சயமாக வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். பொதுவாகவே இந்த சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை அன்று செய்வதால் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நேரடியாக இறைவனிடம் செல்லும் என்பது வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. இதை வந்து ஒரு சில பேர் வந்து மூட நம்பிக்கை என்று சொல்கிறார்கள். அது வந்து எப்படியும் சொல்லிட்டு போகட்டும். சந்திரனை தரிசனம் செய்து உங்களுடைய வேண்டுதல்கள் வைத்து உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் இந்நேரத்தில். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுகிறது. அதனால யாரும் சந்திர தரிசனம் செய்வதற்கு மறந்து விடாதீர்கள். அதுவும் வெள்ளிக்கிழமை வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்நாளும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாளாக அமைகிறது. அதனால எல்லாரும் கண்டிப்பா மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணி மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதத்தையும் நீங்க வந்து பரிபூரணமாக பெறுங்கள். பின்பு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்வதால் வந்து மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். பிரச்சனைகள் இல்லாத குடும்பமும் கிடையாது. அதாவது வந்து கடன் இல்லாத மனிதர்களும் கிடையாது. நம்ம வந்து கடன் கஷ்டங்கள் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து கடவுளை வந்து தேடுறோம். அதனால வந்து கண்டிப்பாக அந்த சந்திர தரிசனம் அன்று வந்து எல்லாரும் பயன்படுத்தி உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி விடுங்கள். சரி, இப்போ நம்ம வந்து எப்படி வந்து சந்திர தரிசனம் செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? மேற்கு திசையில் தான் சந்திரன் இருக்கும். அந்நேரம் பார்த்தீங்கன்னா வந்து மாலை 6:45லேருந்து 7:45 வரைக்கும் பிறை வந்து நல்லாவே தெரியும். அந்நேரத்தில் வந்து நீங்கள் வந்து மேற்கு திசையை நோக்கி வந்து வழிபாடு செய்யுங்கள். எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சந்திரனை தரிசனம் பண்ணும்போது வந்து வெறும் கையில் வந்து தரிசனம் செய்யவே கூடாது. யாசகம் கேட்கும்போது உங்கள் கையில் வந்து 1 ரூபாவோ 5 ரூபாவோ இல்லைன்னா 11 ரூபாய் ஏதாவது ஒரு காயினை வச்சுட்டு தான் வந்து நீங்கள் வந்து சந்திரனை தரிசனம் பண்ணும்போது வந்து யாசகம் கேட்க வேண்டும்.
பின்பு வந்து ஒரு விளக்கேற்றி வைத்து அதையும் கையில் வைத்து கொண்டு கூட நீங்கள் வந்து சந்திரனிடம் வந்து யாசகம் கேட்கலாம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயம் நிறைவேறும். அதுவும் இது வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சந்திர தரிசனம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். சரி, இப்போ வந்து சந்திர தரிசனம் செய்யும்போது நீங்கள் வந்து எந்த மந்திரம் சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாமா? ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு 11 முறை உச்சரித்தாலே வந்து போதுமானது. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து சந்திர தரிசனம் செய்யும் போது வந்து சொல்லுங்க. இவ்வாறு செய்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி கொள்ளுங்கள். நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் வந்து நீங்கள் வந்து 1000 முறை தரிசனம் செய்வதற்குண்டான பலனை வந்து நீங்கள் வந்து பெற்றிடலாம். சிவபெருமான் வந்து கடனை நீக்கக்கூடிய சந்திர தரிசனம். இந்த நீங்கள் வந்து இந்த 5 நேரம் வந்து வளர்பிறை சந்திர தரிசனம் செய்வதால் வந்து உங்களுடைய கடன்கள் அனைத்து தீரும் என்பது வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து யாரும் சந்திர தரிசனம் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, கண்டிப்பாக வந்து சந்திர பகவானிடம் வந்து யாசகம் வைத்து வந்து நீங்கள் வந்து சந்திர தரிசனம் செய்து கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சந்திர பகவானுடைய தரிசனம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.